வணக்கம் ஏழை விஷன் நைன் டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன் இப்போ நான் பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து ரெண்டாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம் எப்போதுமே சொல்கிறதாங்க லக்னத்துக்கு பார் ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசி நான் நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலங்களை பார்க்குறோம் மகர ராசிக்கான பலங்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வர்றது புது பழங்கள் அதுக்கப்புறம் புத்தி பழங்கள் ஸோ என்ன புத்தி அந்தரங்கள் உங்களுக்கு நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீட்டோட டிப் ஆஃப் த வீக் இருக்குது மறக்காமல் பாருங்கள் ராசிக்காரர்களுக்கு ஸோ கும்பராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சனி சனி வந்து ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் வீடு சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் அமைவதற்கான வாய்ப்புகள் புதிய வண்டி வாகனம் வாங்குகிற யோகங்களை எல்லாம் கண்டிப்பாக கொடுத்துருதுங்க ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மூன்றாம் அதிபதி மற்றும் பத்தாம் அதிபதி செவ்வை ஐந்து தொழில் ரீதியான விஷயங்கள் அலைச்சல்கள் இருக்கும் கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கிறது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது பிரயாணங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும் ரொம்ப நல்லதுங்க ஸோ நான்கு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்கரன் அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்கிலேயே உச்ச நல்ல ஒரு அது பரிவர்த்தனை இருக்கும்போது புதிய சொத்துக்கள் வாங்கலாம் புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாங்கிற எண்ணங்கள் எல்லாம் நிறைய ஏற்படுத்தும் ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான் அதுக்கப்புறம் ஐந்து மற்றும் எட்டாம் அதிபதியான புதன் ராசியிலே இருக்கும்போது சில பேருக்கு ஆன்மீக சம்மந்தமான விஷயங்கள் குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் சின்ன சின்ன கவலைகள் இருந்தாலும் எல்லாமே சரியாகிடும் ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது எல்லாமே கிளியராதற்கான வேலையை மட்டும் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து கொஞ்சம் சின்னதாக வந்து பிஸ்னஸில் தவ பண்ணுறோமோ இதாகிடமோ ஒரு பயங்கள் இருக்கும் ஸோ எதாவது இருந்தாலும் நீங்கள் பொறுமை பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்கும் அதுக்கு பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க அதுக்கு வரும்போது உங்கள் ஆறாம் அதிபதியான சந்தன் சிறப்பானவங்களும் வேலை நல்லா ஏற்று நல்ல லாபங்கள் எல்லாம் வார்க்கத்தின் முற்பகுதியில் இருந்தால் அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு அலைச்சர்கள் கொஞ்சம் பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களே கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஏழாம் அதிபதியான சூரியன் உங்களுக்கு வந்து ராசியிலே பொழுது சுப நிகழ்ச்சிக்கு சார்ந்த விஷயங்கள் நடக்கும் அது வந்து திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான ஆயிடலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அதுக்கப்புறம் எட்டாம் அதிபதியான புதன் ஸோ எட்டாம் அதிபர் புதன் ராசியிலே இருக்கும் தேவையில்லாத ஒரு மன உளைச்சல்கள் குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து ஒரு மன உளைச்சல் வரதுக்கான கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதி சுக்கரன் வந்து நல்ல ஒரு விஷயம் நாளில் இருக்கும்போது தாய் தந்தையரோடைய சப்போர்ட் நல்லா கிடைக்கும் ஸோ நல்ல ஒரு வளர்ச்சி நல்ல ஒரு ஏற்றங்கள் புதிய சொத்துக்கள் வாங்கிறதுக்கான யோகங்கள்லாம் கண்டிப்பாக இருக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பத்தாம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு ஐந்தில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து கொஞ்சம் வந்து இந்த தொழில் ரீதியான விஷயங்கள் ஒரு எமோஷனான ஒரு ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஸோ அதனால் தொழில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்கள் பதினொன்றாம் அதிபதியான குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பரிவர்த்தனையில் ஐந்து நான்கு மற்றும் இரண்டுக்கு ரொம்ப புதிய சொத்துக்கள் வாங்கணுங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான் வண்டி வாகனம் வாங்குகிற யோகங்கள் கண்டிப்பாக இருக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது கும்பலகணக்காரர்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து என்ன மாதிரியான தசாபுக்தி பலங்கள் வருதுங்கிறத பார்ப்போம் ஸோ தசாபக்தியில் வந்து பார்த்திங்கன்னா கும்பலகணக்காரர்களுக்கு வந்து கும்பலகணமாக இருந்து சூரிய தசாபுத்தினா சூரியன் உங்களுக்கு ராசியிலே இருக்கும் சுப நிகழ்ச்சிகள் இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ராகு தசாபுத்தி அந்திரம் நடக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு வந்து இரண்டில் இருக்காருங்க அதுவும் சனியுடைய சாதத்தில் இருக்கும்போது பார்த்து கொஞ்சம் எமோஷ்னலாக பேசிடுவீங்க சமயத்தில் கொஞ்சம் வந்து என்னடா அது குடும்பத்துக்காக ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக ஒரு சுச்சுவேஷனே சில பேருக்கு ஏற்படலாம் மற்றபடி எல்லாமே சிறப்பு தான் கும்ப லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தவங்க குரு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து இரண்டு பதினொன்றாம் அதிபதி நல்ல ஒரு பரிவர்த்தனை நான்கு இரண்டு பரிவர்த்தனை சொத்துக்கள் சொத்துக்கள் நல்ல லாபங்கள் வருவதற்கான தாயா தாயா சார்ந்த உறவுகள் தந்தை சார்ந்த உறவுகள் நல்ல லாபங்கள் வருதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லாயிருக்கு அதே வெளிநாட்டில் இருக்கணும் பெரும்பணம் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருங்க அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயந்தான் அதுக்கப்புறம் போகும்போது கும்பலகனமாக இருந்து குரு தேசா குரு வந்து நல்ல ஒரு பரிவர்த்தனை இருக்கும்போது சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருதுங்க சொத்துக்கள் வாங்குகிற யோகங்கள் கண்டிப்பாக இருக்குது கும்பலகனமாக இருந்து சனி தேசாவது சனி வந்து பார்த்திங்கன்னா குருடைய சாரத்தில் இருக்கும்போது சிறப்பான பலன்கள்லாம் கண்டிப்பாக இருங்க ஸோ நல்ல யோகங்கள் நல்ல லாபங்கள் ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களும் சரி ஸோ தாயார் தந்தையார்லாம் நல்ல லாபங்கள் வருதுக்கான இப்போ ரொம்ப நல்லாயிருக்கு அதுக்கப்புறம் தொழிலிலும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான இப்போலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது கும்பலகனமாக இருந்து புதன் தேசாவுதது புதன் வந்து ஐந்து எட்டாம் தேதிபதி ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் பயங்கள் வரும் ஸோ கொஞ்சம் குழந்தைகள் விஷயங்களை நினச்சி கொஞ்சம் எமோஷன்ஸ் ஆகிறது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது கும்பலக்கணமாக வந்து கேது தேசம் பார்த்தீங்கன்னா கேது வந்து உங்களுக்கு வந்து எட்டில் இருக்காது ஸோ எட்டிலிருந்து சூரியனுடைய சாதத்தில் வரும்போது கொஞ்சம் என்ன சொல்கிறது தேவையில்லாத ஒரு மனக்கலக்கங்கள் சட்ட சட்டம் ரீதியான விஷயங்கள் வந்து இப்படி ஆகிடுமா அப்படி ஆடுங்கிற ஒரு பயங்களை ஏற்படுத்தும் கணவு மனைவிக்கினுடனில் வந்து கொஞ்சம் கருத்து வேதங்கள் பேச்சில் வந்து கொஞ்சம் இடஒடமாக பேசுகிற இந்த மாதிரி விஷயங்களும் அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்கும் கும்ப லகனமாக வந்து சுக்ர திசா புத்தி அந்த சுக்கரன் வந்து உச்சமாக இருந்து அது பரிவர்த்தனை குரு சுக்கரன் பரிவர்த்தனையில் போகும்போது அற்புதமான பலங்களை கண்டிப்பாக கொடுத்துருதுங்க ஸோ சுக்கரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தாய் தந்தைனால் நல்ல லாபங்கள் வெளிநாட்டில் இருக்கலாம் பெரும் லாபங்கள் வருதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கணக்கு இந்த கணக்கில் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து அப்ளை பண்ணி ரிஸ்கான உஷாராக இருக்கிறது தான் இதோடைய நோக்கமே எந்தெந்த விஷயம் கொஞ்சம் மைனஸாக இருக்கோ அதை மட்டும் கொஞ்சம் கேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா எல்லாமே சிறப்பு தான் எப்போதும் சொல்றதாங்க ஒரு பிரார்த்தனை மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ அதனால் வந்து பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம் ஸோ அதனால பிரார்த்தனை பண்ணுங்க அதுக்கப்புறம் இப்போ போகிறது டிப் ஆஃப் வீக் டிப் ஆஃப் த நம்ம பார்க்க போகிறது என்னன்னா எப்போதுமே சொல்கிறதுதாங்க ஒரு பிரார்த்தனை எப்படி ஒரு மூணு வேறு சாப்பாடு ஒரு வேளை தூக்கம் ரொம்ப முக்கியமோ அது மாதிரி வந்து ஒரு பிரார்த்தனைங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் ஸோ அதனால் மனதார இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணி அது வந்து என்ன சாமியாகனா இருக்கலாம் ஸோ இப்போ வந்து ஈஸ்வரன் பிரார்த்தனை பண்ணணும் ஒவ்வொன்று ஆகணும் அந்த பிரார்த்தனை வரணும் ஸோ அந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் அடுத்த லெவல் போடுறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா சூப்பர் ஸ்டார் நிறைய பேர் வந்து கேட்ட கேள்விகள் என்னென்னா சூப்பர் ஸ்டார் ஜாதகம் எப்படிங்க அப்படிங்கிற மாதிரி ஸோ சூப்பர் ஸ்டார் ஜாதகன்றது வந்து அவர் வந்து ஒன்று ஜெனடிக்கில் வரதாக இருந்தாலும் மேஜராக அந்த விஷயங்கள் எப்படி வரும்னா இப்போ வந்து ஒரு ஜாதகம்னு எடுத்துகிட்டோன்னா விரும்புகிற ஒரு ராசி கட்டத்தை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம் ஸோ ராசி கட்டம் பார்ப்பாங்க இல்லை சில நவாம்ச கட்டம் பார்ப்பாங்க பட் அப்படி கிடையாது கிட்டத்தட்ட வந்து முப்பத்தி ரெண்டு கட்டங்கள் வரும் ஒரு ஜாதகம் வந்து முப்பத்திரெட்டு கண் முப்பத்தி ரெண்டு கட்டமாக பிரியும் பட் நம்ம இப்போ எடுத்துக்கிறது முப்பத்தி ரெண்டு பார்க்கல பதினாறு கட்டங்களாக அது பிரிப்போம் ஸோ அந்த பதினாறு கட்டங்களில் ஒரு கிரகம் வந்து வலுவாக உட்காருங்க ஸோ அந்த ஒரு கிரகம் என்ன கிரகம்னு பார்த்து அது தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிற காலகட்டத்தில் அவங்க சூப்பர் ஸ்டாராக இருப்பாங்க அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் வந்து இந்த பதினாறு கட்டங்கள்லேயும் அது சூப்பராக இருக்கும் ஆனால் பதினாறு கட்டங்களும் சூப்பராக இருக்குது அட்லீஸ்ட் ஒரு பத்து கட்டங்களில் வந்து அது வந்து அட்டகாசமாக உட்காந்து அது தசாபுத்தி அந்தரங்கள் நடந்து நடக்கும்போது ரொம்ப சிறப்பான பலங்களை கண்டிப்பாக கொடுத்துரும் ஸோ மேஜராக வந்து இதோட பேஸ் வந்து ராசியாகிறதுனால் அதில் வந்து பிரிகிற கட்டங்கள் தான் வந்து அவருடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணும் பட் எல்லாருக்குமே பதினாறுக்கு பதினாறு சூப்பராக இருக்கணும் பதினாறுக்கு பதினாறு யாருக்குமே சூப்பராக இருக்காது பதினாறுக்கு ஒரு பத்து இருந்தால் ஒரு சூப்பர் ஸ்டார் இதுவே வந்து ஒரு ஆறு இருந்ததுன்னா ஒரு நல்ல ஒரு செல்வந்தன் ஒரு பெரிய செல்வந்தன் நாங்கள் இருப்பார் ஓரளவுக்கு ஒரு பெயர் புகழ் இருக்கும் அஞ்சு இருந்துதுன்னா ஓரளவுக்கு மீடியமாக இருக்கிற ஒரு அதோட கம்மியாக ஒரு மூணு வர வந்தாலே ஓரளவுக்கு நல்லா தான் இருப்பாங்க ஸோ பட் இந்த ரெண்டு ஒன்று அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா ரொம்ப ஒரு நார்மல் லைஃப்பாக தான் இருக்கும் கொஞ்சம் லோயர் லைஃப்லேயும் மாட்டிக்கிறது இந்த மாதிரி தான் பட் என்ன தான் இந்த கிரகங்கள் வலுவாக அமைஞ்சாலும் அந்த தசாபுத்தி காலகட்டங்களில் மட்டும்தான் நமக்கு பணத்தை கொடுக்கும் நம்ம சூப்பர் ஸ்டாராக வைக்கிறது தான் உண்மையான விஷயம் ஸோ அந்த தசாபுத்தி காலங்கள் எப்போ வரும் அந்த காலகட்டங்கள் எப்படிங்கிறது தான் மேஜராக வேலை செய்யும் அப்போ தான் வந்து இவங்களுடைய ஸ்டாருங்கிறது வேலை செய்யும் அது நேரத்தில் சில நேரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது வருஷம் முப்பத்தைந்து வருடங்கள் ஐம்பது ஆண்டுகள் வரை வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் வந்து ஐம்பது ஆண்டுகள் வரை வந்து அவங்க சூப்பர் ஸ்டாராக இருந்திருக்காங்க அது எப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து நடக்கிற தசா புத்திகள் அந்தவங்களுக்கு ஒரு பக்கம் பெர்ஃபெக்டாக உட்காந்தாலும் ஒரு அப்புறம் அடுத்த திசைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதே ஸ்டார் லாடோ அந்த மாதிரி நட்சத்திரங்கள் வந்து ஒரு பேஸாக அமைஞ்சு அது தசா புத்தி நடத்தும் போது அது ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் லாங்வேட்டி நிறைய கொடுக்குது இப்போ இளையராஜா இருந்திங்கன்னா மோர் தென் ஒரு தேர்ட்டி இயர்ஸ்னு சொல்லுவோம் ஸோ சிவாஜி கணேசன் சார் எடுத்தீங்கன்னாலும் ஒரு முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகள் வந்து ஒரு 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 பெரிய ஸ்டார் எம்ஜிஆர் எடுத்தினா இதே மாதிரி ஒரு காலகட்டங்களில் எல்லாேருமே ஸ்டாராக இருந்தால் காரணம் அந்த கிரகங்கள் இந்த பதினாறு கட்டங்களில் இருக்கிற இடங்கள் அந்த வந்து ஸ்ட்ராங்காக உட்காரும்போது தான் இந்த விஷயம் நடக்கும் அதுவும் வந்து ரெண்டு பெரிய பிளானட்டாக வரும்போது ஒரு சனி குரு இந்த மாதிரி ஒரு பெரிய பிளானட்டாக இருக்கும்போது பத்தொம்போது ப்ளஸ் பதினாறுன்னும்போது அதோடைய ஆண்டுகள் வந்து அதிகமாகிடுது கிட்டத்தட்ட வந்து முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகள் வந்து ஒரு பீக்கான ஒரு ஸ்டேஜ் கண்டிப்பாக கொடுத்துரும் ஐம்பது ஆண்டுகள் வந்து அந்த ஸ்டார் லார்ட்ஸ் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கனால தான் அது சூப்பர் ஸ்டாராக இருக்கும் பேர் வைக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா இப்போ நான் வைக்கும் வைக்கும்போது வந்து நியூமராஜி பிரகாரம் நிறைய பேர் நிறைய மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணாரும் நான் வைக்கிறது வந்து இந்த பதினாறு கட்டங்கள் வந்து எந்த கிரகம் வலுவாக இருக்குதோ அந்த நேமில் வைங்க அது ரொம்ப சூப்பராக தான் உண்மையான விஷயம் ஸோ அதனால் சூப்பர் ஸ்டாருங்கிறது இப்படி தான் ஏன்னா வந்து இந்த ஒரு ராசி கட்டத்தை மட்டும் வச்சு இவர் சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் விட பதினாறு கட்டங்கள் தான் நிர்ணயம் பண்ணுது அது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கட்டம் இப்போ வந்து ஒரு ராசி கட்டத்துக்கு நவாம்ச கட்டத்துக்கும் ஒரு இருபத்திரெண்டு நிமிடங்கள் வந்து டிஃபரென்ஸ் வரும் இருபத்திரெண்டு நிமிடங்களுக்கு ஒரு நவாம்ச கட்டம் மாறும் அதேமாதிரி திரும்ப கட்டங்கள் பத்து டிகிரிக்கு ஒரு முறை வந்து மாறும் அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காலகட்டத்தில் வந்து அது மாறிக்கிட்டே வரும்போது அதில் சூப்பராக உட்கார்ற கிரகம் அட்டகாசமாக வேலை செய்கிறது உண்மையான விஷயம் இது வந்து நாங்கள் ப்ராக்டிக்கலாக எல்லா இடத்துலையும் பார்த்தது தான் உங்கள் ஜாதத்தில் அது இருந்தால் நீங்களும் சூப்பர் ஸ்டார் தாங்க ஸோ என்னை பொறுத்தவரை நிறைய பேருக்கு அந்த தசா புத்தி அந்தரங்கள் வராதனால வெறும் அந்த புத்தி காலகட்டங்களில் மட்டும் சில பேருக்கு வந்து நல்ல யோகம் நீங்கள் கூட பார்க்கலாம் சில பேருக்கு ஒரு ரெண்டரை வருஷம் பிச்சுக்கிட்டு கூட்டிச்சிங்க அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லைங்கன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் பார்த்துருக்குறோம் சில பேருக்கு வந்து ஒரு பெரிய ராஜயோகமாக அந்த ரெண்டரை வருஷமே முடிஞ்சிடும் எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் இருக்கார் அவருக்கு வந்து ஒரு தசா புக்தியில் வெறும் அவர் சம்பாதிச்சதும் வந்து ஒரு இந்த ரெண்டரை வருஷம் ना அந்த ரெண்டரை வருஷத்தில் அவருக்கு வந்து ஒரு நூறு நூற்றம்பது கோடிக்கு மேலே வந்து காசு வந்துருச்சு அதுக்கப்புறம் அவர் ஏர்ன் பண்ணவே இல்லை அந்த நூற்றம்பது கோடியோடு செட்டில் ஆகிறார் ஸோ அந்த மாதிரி யோகங்களும் கொடுத்துரும் சில பேருக்கு அதுக்கு வந்து அந்த தசாபுத்தி கோச்சாரம் எல்லாமே மிங்கிலாகி வரும்போது அந்த யோகங்களை கொடுத்துருங்கிறது தான் உண்மையான விஷயம் ஸோ நீங்களும் ஒரு சூப்பர் ஸ்டார் உங்கள் ஜாதகங்களும் இந்த மாதிரி அமையும் போது கண்டிப்பாக நீங்களும் சூப்பர் ஸ்டார் தான் இப்படி தான் இந்த ஜாதகங்கள் ஒர்க் ஆகுது ஸோ கண்டிப்பாக வந்து இதை வந்து ஒர்க் அவுட் பண்ணிப்பார் ரொம்ப சிறப்பான பலங்கள் கண்டிப்பாக இதுக்கு பிரார்த்தனை ரொம்ப அவசியம் நீங்கள் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி உங்கள் கூட வந்து